இந்த வீடியோல சப்பானிய மொழி வார்த்தைகளை பயன்படுத்தி வாக்கியங்களை எப்படி உருவாக்குவது என்று பார்ப்போம். இங்கே கேள்வி கேட்க மற்றும் பதில் சொல்ல பயன்படுத்தும் வார்த்தைகளை முதலில் பார்ப்போம்.
ですか？
இந்த வார்த்தையை கேள்வி கேட்பதற்கு பயன்படுத்துவார்கள்.
です。
இந்த வார்த்தையை கேள்விக்கு பதில் சொல்வதற்கு பயன்படுத்துவார்கள். அடுத்தபடியாக வார்த்தைகளை பார்ப்போம்.
名前。
அப்படின்னா பெயர் என்று அர்த்தம்.
お名前。
அப்படின்னாலும் பெயர் என்று அர்த்தம். ஆனால் ஒரு வித்தியாசம் உண்டு. அதாவது ஒனமாயேவை மரியாதையாக கேட்பதற்கு பயன்படுத்துவார்கள்.
なん、何。
அப்படின்னா என்ன என்று அர்த்தம்.
私の。
அப்படின்னா என் என்று அர்த்தம். அடுத்தபடியாக வாக்கியங்களை பார்ப்போம்.
お名前は何ですか？
அப்படின்னா உங்க பெயர் என்ன?
私の名前はアンジアです。
அப்படின்னா என் பெயர் ஆன்சியா என்று அர்த்தம். அடுத்தபடியாக வார்த்தைகள்.
国。
அப்படின்னா நாடு என்று அர்த்தம்.
どちら？
அப்படின்னா எந்த அல்லது எது என்று அர்த்தம். அடுத்தபடியாக வாக்கியங்களை பார்ப்போம்.
お国はどちらですか？
அப்படின்னா உங்க நாடு எது?
インドです。
அப்படின்னா இந்தியா என்று அர்த்தம்.
スリランカです。
அப்படின்னா இலங்கை என்று அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.